ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் எண்ணூற்றி நாற்பத்தி நாலாவது ஸ்லோகம் இது. ராமே வனம் தசரதே ச திவம் பிராய பிரயாதே நிர்தூத விஸ்வதிமிரா சகசா பபூவ யூயிஷ்ட ரத்னகிரணா பவதி ரகூணாம் பூயः பிரதாப தபன உதய பூர்வசந்தியா. ராமே வனம் தசரதே ச திவம் பிரயாதே நிர்தூத விஸ்வதிமிரா சகசா பபூவ யூயிஷ்ட ரத்னகிரண பவதி ரகூணாம் பூயः பிரதாப தபன உதய பூர்வ சந்தியா. அர்த்தம் அப்படி இருக்கு. பாதுகையே ராமே வனம் பிராய பிரயாதே, ராமபிரான் காட்டுக்கு எழுந்தருளினான். தசரதே ச திவம் பிரயாதே, தசரதனும் வானுலகை சென்றடைந்தான். இந்த பிரயாத்தேங்கிற ரெண்டு இடத்துலையும் சேர்த்துக்கிறோம். ராமே வனம் பிரயாத்தே தசரதே ச திவம் பிரயாதே பவதி தேவரீர் சகசா உடனடியாக விஸ்வ நிர்தூத திமிரா உலகை சூழ்ந்து கொண்ட இருட்டை பபூவ போக்கி அருளினீர். இதை எவ்வாறு செய்தீர்? அதான் பதில் இந்த ஸ்லோகம். ஆ ராமன் காட்டுக்கு எழுந்துருளினான். தசரதனும் அவன் பிரிவை தாங்காமல் வானிலகம் போய் சேர்ந்தான் போய் சேர்ந்தான். இருட்டு உலகை சூழ்ந்து கொண்டது. அந்த இருட்டை உடனடியாக நீர் போக்கினீர். அதற்காக என்ன செய்தீர்? யூகிஷ்ட ரத்ன கிரணா, உம்மீது பதிந்திருக்கிற எண்ணற்ற ரத்ன கற்களின் ஒளி கிரணங்களால். இந்த யூதிஷ் யூயிஷ்டன்னா எண்ண முடியாது, ஒரு ரத்னம் தான் போட்டிருக்கு. நம்ம அவர் மேலே பாதுகை மேலே பணிந்திரு பதிந்திருக்கிற ரத்ன கிரணங்களால், ரத்னங்களின் ஒளிக்கிரணங்களால் ரகுணாம் பூயகா, பூயகான்னா ரகுவம்சத்தில் பிறந்த அரசர்கள், ரகுவம்சத்தில் தோன்றிய அரசர்களின் பராக்கிரமம் என்கிற பிரதாப பராக்கிரமம் என்கிற தபன சூரியன் உதயம் சூரிய உதயம் என்ற பூர்வ சந்தியா கீழ் திசையின் அடிவானத்தை உருவாக்கினீர். உதயம் வரத்துக்கு கீழ் திசை அடிவானம் ரெட்டாகணும். அந்த காரியத்தை தன்னுடைய இரத்த கற்களின் ஒளியினால் செய்தது பாதுகை அப்படின்னு அர்த்தம். பொதுவாக நாம் தான் படிச்சுடலாம். பாதுகை ராமபிரான் காட்டுக்கு எழுந்தருளினார். தசரதனும் வான் உலகை சென்றடைந்தான். தேவரீர் உடனடியாக உலகை சூழ்ந்து கொண்ட இருட்டை போக்கி அருளினீர். இதை எவ்வாறு செய்தீர்? உம்மீது பதிந்திருக்கிற எண்ணற்ற இரத்த கற்களின் ஒளி கிரணங்களால் ரகு வம்சத்தில் தோன்றிய அரசர்களின் பராக்கிரமம் என்கிற சூரியன் உதயமாகும்படி ஆக கீழ்திசையில் அடிவானத்தை உருவாக்கினீர் தான் அர்த்தம். இப்போ ஸ்லோகத்தை ஒருத்தரம் படிச்சுடலாம். ராமே வனம் தசரதே ச திவம் பிரயாதே நிர்தூத விஸ்வதிமிரா சகச பபூவ யூகிஷ்டரத்னகிரணா பவதி ரகூணாம் பூயா பிரதாப தபன உதய பூர்வ சந்தியா. இப்போ அடுத்து அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பிரீத்தேன தேவி விபுதா பிரதிபாதனீயம் பிரதிபாதனீயாம் பாதாவணி பிரதிபத உதித மஞ்சுநாதாம் வித்யாம் விதுஹு பகவதः பிரீத்தி சாரி பிரதிபாதனார்ஹம் பிரதிபாதனார்ஹம் பாராயண ஆகம பயோநிதி பாரகாः த்வாம். பிரீத்தேன தேவி விபுனா பிரதிபாதனீயாம் பாதாவணி பிரதிபத உதித மஞ்சுநாதா வித்யாம் விதுஹு பகவதः பிரதிபாதனார்ஹாம் பாராயண ஆகம பயோநிதி பாரகாக துவாம். அப்படி இருக்கு. ரெண்டு மாதிரி கூப்பிடுறார். பாதாவணி தேவி கூப்பிடுறார், பாதுகா தேவியே. பிரதிபாதனார்காம் பெருமான் திருவடிகள் அணிவதற்கு எல்லா வகையிலும் தகுதி உடையவர் நீர். எல்லா தகுதியும் இருக்கும் உங்ககிட்ட. விமுனா விபுனா உமது பெருமான், விபுனான்னா கிங்குன்னு அர்த்தம்.
மாஸ்டர்னு அர்த்தம், லார்டுன்னு அர்த்தம். ஸோ நாம் உமது பெருமான் போட்டுக்கலாம். பிரதிபாதனீயாம் பிரீத்தேன, இது பொதுவான அர்த்தம். ஒவ்வொரு அடிக்கும் உம்மால் களிப்பு எய்துகிறான். நீ பெருமான் திருவடிகள் அணிவதற்கு எல்லா வகையிலும் தகுதி உடையவராக இருக்கிறீர். பெருமானும் தான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் அவன் களிப்பு எய்துகிறான் உம்மை அணிந்து கொண்டு. ரெண்டு பாயிண்ட். இப்போ பாராயண ஆகம வேதத்தை உணர்ந்து பாராயணம் செய்து, பயோநிதி, பயோநிதினா கடல்னு அர்த்தம். நாம் பிறவி என்னும் கடலின் அக்கறையை பாரகாக கரையை கடந்து கடந்து அக்கறையை அடைந்த அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பகவதா பக பக்தர்கள் ஆச்சாரியர்கள் பிரதிபத பெருமானுடைய ஒவ்வொரு தப்படியிலும் உதித்த உமது மணிகள் எழுப்புகின்ற மஞ்சுநாதாம் இனிய நாதத்தை வேதநாகமாக கொள்கிறார்கள். இனிய நாதத்தை, இனிய நாதம் தான் இருக்குது, நாம் வேதநாதமாக கொண்டு துவாம் தேவரீரை வித்யாம் விதுஹு முற்றும் அறிந்தவர் என்று போற்றுகிறார்கள். இந்த போற்றுகிறார்கள் இல்லை, அவர்கள் எப்படி சொல்கிறார் நம்ம சேர்த்துக்கலாம். அர்த்தமாகுது. புது அர்த்தம் எல்லாத்தையும் படித்தா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். பாதுகா தேவியே பெருமான் திருவடிகள் அணிவதற்கு எல்லா வகையிலும் தகுதி உடையவர் தேவரீர். உமது பெருமான் ஒவ்வொரு அடியிலும் உம்மால் களிப்பு எய்துகிறான். வேதத்தை உணர்ந்து பாராயணம் செய்து பிறவி என்னும் கடலின் அக்கறையை அடைந்த பக்தர்கள், அதாவது ஆச்சாரியர்கள், எம்பெருமானுடைய ஒவ்வொரு தப்படியிலும் உமது மணிகள் எழுப்புகின்ற, இந்த தப்படியிலும் உதித தான் இருக்குது, நம்ம மணிகளை சேர்த்துக்கிறோம். உதிதனா எழுகின்றன்னு அர்த்தம். உமது மணிகள் மணிகள் எழுப்புகின்ற மஞ்சுநாதாம் இனியநாதத்தை வேதநாதமாக கொண்டு தேவரீரை முற்றும் அறிந்தவர் என்று போற்றுகிறார்கள். இதான் இந்த ஸ்லோகம். அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? பிரீத்தேன தேவி விபுனா பிரதிபாதனீயாம் பாதவணி பிரதிபத உதித மஞ்சுநாதாம் வித்யாம் விது பகவதः பிரதிபாதனார்ஹாம் பாராயணாகம, இப்படி சேர்த்து போட்டிருக்கு. பாராயண ஆகம ஆகம பாராயண பாராயணாகம பயோநிதி பாரகாக துவாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.